மீனராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எவ்வாறாக அமைகிறது? அப்போ சாதனையாளராக நீங்கள் வரணும். எப்படி? பலவிதமான அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள், திரைத்துறையில் இருக்கிறவங்க, மீனராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு அதுக்கான அணுகுமுறைகள் வரணும், அனுகூலங்கள் வரணும், அதுக்கான சூழ்நிலை உருவாகணும், அதுக்கான ஒரு அரங்கம் வரணும் இல்லையா? அதற்கான சூழலை மீனராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் கொடுக்கும். நிறைய ஹெல்பிங் டெண்டன்சி உள்ள மீனராசி என்பவர்கள் பொருளாதாரத்தில் தண்ணீரை அடைவாங்க. இந்த பொருளாதார மேம்பாடுங்கிறது ரொம்ப வலுவான அமைப்பை தரக்கூடியதாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்படுது. நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்? வீடு கட்டியாச்சு, கட்டின வீட்டுக்கு குடி போகணும், போகலாம். நான் இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய பொருளாதாரங்கள் நமக்கு அனுகூலமாக இல்லை, இன்னும் கொஞ்சம் கம்பெனி மாறிக்கலாமா? மாறிக்கலாம். இடப்பெயர்ச்சிகள் உண்டு. இடப்பெயர்ச்சிகள் வெற்றி கொடுக்குமா? வெற்றி கொடுக்கும். வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்க முடியுமா? சாதனையாளராக வர முடியுமா? சாதிக்க வேண்டிய செயல்பாடுகள் ஏதாவது இருக்கா? தாராளமாக இருக்க, எந்த குறைபாடும் இல்லை. பொருள் முதலீடுகள் உண்டு, முதலீடுக்கு தகுந்தமான வெற்றிகள் உண்டு. அதற்கான சிந்தனைகளை நீங்கள் மேலோங்கி எல்லா விதமான சுகங்களை பெறுவீர்கள். வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எவ்வாறாக நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பலன் தரும் அப்படிங்கிறத ஆர்வமாக எல்லாரும் எதிர்பார்க்கிறது ஒரு இயல்பான சம்பவம். அதாவது ஒரு வருடம் பிறக்கும் பொழுது அந்த வருடத்துடைய பலாபலன்கள் எப்படி அப்படிங்கிறத அனைத்து மக்களும் ஆவலாக எதிர்பார்க்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைவு பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்று சொல்லக்கூடிய இந்த இலக்கமாகப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஐந்து, இந்த ரெண்டு ரெண்டு நாலு நாலு அஞ்சு ஒம்பது அப்படிங்கக்கூடிய செவ்வாய் எவ்வாறாக இவ்வருடம் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையப்பெறும், நாட்டு மக்களுக்கும் நாட்டை ஆளும் ராஜாக்களுக்கும் எவ்வாறாக ராஜ்யத்திற்கும் பலன் தரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு அப்படின்னா எட்டு. எட்டு சனி பகவானுடைய இலக்கம். இரண்டு இரண்டு ஐந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கம் ஒன்பது செவ்வாயுடைய இலக்கம். இந்த செவ்வாய் கிரகம் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதிய வருடம் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறக்கிறது. மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா ஒன்பது கிரகங்களுக்கும் ராஜகிரகம் சொல்லக்கூடிய பகவான் செவ்வாய். வேற எதுக்கு ராஜகிரகம்னு சொல்றது இல்லை. செவ்வாய் வந்து அவ்வளவு வலிமை பொருந்திய ஒரு அற்புதமான ஒரு கிரகம். ஆகவே பூமிக்கு நாயகன். நம்மளுடைய உடல் நம்மளுடைய நலனை அனைத்தும் செவ்வாயே நமக்கு எல்லா விதமான சுகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம். இவ்வாறாக இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் இந்த வருடம் இந்த வருடத்தின் ராஜாவாக, குறிப்பாக எந்த இலக்கமோ அந்த இலக்கம், அந்த இலக்கத்துக்குரிய கிரகம் ராஜா என்று நாம் எவ் காலங்காலமாக அவருக்கு தான் அந்த பொறுப்புகள் என்ற அடிப்படையிலே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அனைத்து மக்களுக்கும் எல்லா விதமான இகபர சுகங்களை பெற்று நோயின்றி வாழ சகல செல்வங்களும் மன நிம்மதியும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமையப்பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து அனைத்து மக்களும் இன்புற்று வலுவான ஒரு ராஜ்யமும் வலுவான ராஜாக்களும் அமையப்பெற வேண்டும், மாதம் மும்மாறி மழை பெய்ய வேண்டும் என்ற பழைய கணக்கின் அடிப்படையிலே நல்ல மழைகள் பெய்து நல்ல விதமான விவசாயங்கள் வளர்ச்சி அடைந்து விவசாயத்தில் வரக்கூடிய பயிர்கள் நல்ல விளைச்சலை கொடுத்து விவசாய பெருமக்களை அற்புதமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை தந்து நாட்டில் உள்ள ஒவ்வொரு துறையும் குறிப்பாக வியாபார அபரிமிதமான வளர்ச்சியை பெற்று இகம்பர சுகங்கள் பெற்று எல்லா விதமான நலன்களையும் பெற்று வாழ்க்கையில நிம்மதி என்ற பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகளை அனைவரும் சந்திக்க வேண்டி, பணங்காசு எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், ஆனால் பணங்காசு மட்டுமே நிம்மதியை தருவதில்லை. அந்த நிம்மதி என்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தைக்கு அதற்குரிய பலனை எல்லா மக்களும் அனுபவிக்க வேண்டும், அனுபவிப்பீர்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் உமையொரு பாகவன் இறைவனுடைய பூரணமான அருளை நீங்கள்லாம் பெற வேண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில புத்தாண்டு, ஹாப்பி நியூ இயர் சொல்லக்கூடிய ஆங்கில புத்தாண்டு மிக சிறந்த நிலையிலே உங்களுக்கெல்லாம் அமையும், அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். மீனராசி என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எவ்வாறாக அமைகிறது? இந்த மீனராசி எப்படின்னு பார்க்க போனால் புரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி, இதெல்லாம் சேர்ந்து மீனராசி. மீனராசியை பொறுத்தவரை வலுவான நிலையில் இருக்கக்கூடியவர்கள். இதில் மீனராசிக்கு ஜென்மசனி அப்படிங்கிறது இயல்பாக ஒன்று வருது. இப்போ ஜென்மசனிங்கிறது என்ன? ஏற்கனவே பன்னெண்டாம் வீட்டில் இருந்தவர் சரீரத்தில் வராரு. அது ஜென்மம்னா சரீரம், மீனத்துக்கு வராரு. இப்போ மீனத்துக்கு வந்தவர் மூணாம் இடத்துல இருந்த குரு பகவான் ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு போயிட்டார் இந்த இந்த வருஷம். மீனத்திலே இந்த ராகு திரும்ப வந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு போயிடுவார். ஏழாம் வீட்டில் இருந்த மீனராசிக்கு ஏழாம் வீட்டில் இருந்த பகவான் கேது ஆறாம் வீட்டுக்கு வந்துடுவார்.
இதுதான் பெரிய பெயர்ச்சிகள். ஒரு வருடத்துக்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி, ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு சனி பெயர்ச்சி, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ராகு கேது பெயர்ச்சி. மற்ற ஏனைய கிரகங்கள் பற்றி பிரச்சனை இல்லை. மீன ராசிக்கு எந்த மாதிரியான அனுகூலத்தை தரும் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப பிரமாதமான பலனை, வலுவான அமைப்புகளை பெறக்கூடியதாக மீனராசிக்கு இருக்கு. எப்படி அப்படின்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அதிபதி பகவான் செவ்வாய். செவ்வாய் வந்து உங்களுடைய குடும்பாதிபதி, தனகாரகன். இங்கே நியாயமாக பார்க்கும்போது ஜென்ம ராசியிலேயே ஜென்ம சனியாக இருக்கிறதுனாலையும் பலவிதமான நமக்கு இருக்கக்கூடிய இடையூறுகள்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு செவ்வாயினால் மட்டும்தான் முடியும். ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் வீடுங்கிறது மேஷம். மேஷம் மட்டும் இல்லாமல் ராசிக்கு ஒன்பதாம் வீடுங்கிறது விருச்சிகம். இந்த விருச்சிகத்துக்கும் மேஷத்துக்கும் ஏற்படக்கூடிய நற்பலன்களை தரக்கூடிய செவ்வாய் இந்த வருடத்தின் அதிபதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அதிபதியாக ராஜாவாக வர்றதுனால ஏகப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு தந்தே ஆகணும், தருவார். ஏன்னா ரெண்டு ஃபஸ்ட் கிளாஸான ஒரு பீரியடு, ரெண்டுங்கிறது நல்ல அருமையான இடம், ஒன்பதாம் வீடுங்கிறது அருமையான வீடு. அப்படிப்பட்ட ஒரு இடத்த இயல்பை உங்களுக்கு அமையக்கூடிய சூழலை உங்களுக்கு செவ்வாய் பகவான் தருவார். செவ்வாய் தான் இந்த வருடத்தின் ராஜா. இந்த வருடத்தின் ராஜான்னா நான் சொல்றது தமிழாண்டுக்கு குரோதி வருடத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து குரோதி வருடங்கிற பெயர். அந்த குரோதி வருடத்துக்கு செவ்வாய் அதிபதி. செவ்வாயோட யோகம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை தரக்கூடியதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் அவரே வர்றதுனால ரொம்ப பிரமாதமான பலனை உங்களுக்கு தரக்கூடியதாக அமையப்பெறுகிறது. இது ஒரு பக்கம். ஆனால் செவ்வாயுடைய பூரண பலன், செவ்வாய் வந்து ராஜகிரகம், பல தைரியமான ஒரு முடிவுகளை தரக்கூடிய அற்புதமான கிரகம். அப்படிப்பட்ட செவ்வாய் இந்த வருடம் வர்றதுனால நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸை தரணும், எதிர்பார்க்கக்கூடிய பேராற்றலை தரணும். பேராற்றலுங்கிறது என்ன? தன்னுடைய பராக்கிரமங்களை வெளிப்படுத்துவது. பராக்கிரமங்களை வெளிப்படுத்துவதற்கு ஒரு சூழ்நிலை உருவாகணும் இல்லையா? அந்த சூழ்நிலை உருவாகுவது தான் இந்த வருடம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு செவ்வாய் அதிபதியாக வர்றதுனால அந்த சூழ்நிலை உருவாக்குவார். அப்போ சாதனையாளராக நீங்கள் வரணும். எப்படி? பலவிதமான அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள், திரைத்துறையில் இருக்கிறவங்க, மீனராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு அதுக்கான அணுகுமுறைகள் வரணும், அனுகூலங்கள் வரணும், அதுக்கான சூழ்நிலை உருவாகணும், அதுக்கான ஒரு அரங்கம் வரணும் இல்லையா? அதற்கான சூழலை மீனராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் கொடுக்கும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது பெரிய பராக்கிரமத்தை, வெற்றியை தரக்கூடிய வ வருடமாக அமையப்பெறும், குறிப்பாக மீனராசிக்கு. அதில் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புரட்டாதி நாலாம் பாதம் தான் மீனராசி வரும். அந்த புரட்டாதி நாலாம் பாதத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பகவான் குரு நான்காம் வீட்டில் வராரு, விசேஷம். அவர் தான் ராசியின் அதிபதி. அதேமாதிரி சனி பகவானாக இருக்கிறவர் உத்திரட்டாதிக்கு சனி பகவான் அதிபதி, அவர் வந்து ஜென்ம ராசியால் ஜென்மத்தில் இருக்கிறாரு. அதே மாதிரி ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதி பகவான் புதன், அவர் நான்காம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் உபயராசிக்கு அதிபதியாக பெறார். இப்படி இருக்கிறதுனால செவ்வாய் எந்த விதத்திலையுமே உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடாது. செவ்வாய் ரொம்ப ரொம்ப பேராற்றல் மிகுதியான ஒரு கிரகம். நாங்கள் பொதுவாகவே செவ்வாயை ராஜகிரகம் தான் சொல்கிறது. இது ஜோதிட சாஸ்திரம்.
ஆக செவ்வாய் வந்து பூமியை ஆளக்கூடியவர், பூமி கிரகம், பூமி நாயகன், பூமி பாலன் அப்படின்னு அவருக்கு நிறைய பாரர். அப்போ பூமி இல்லாமல் உலகத்திலே இல்லை. அப்போ இந்த பிரபஞ்சம் எதை நம்பி இருக்குன்னா பூமியை நம்பி தான் இருக்கு. அந்த பூமி அவ்வளவு சாதகமான பலனை செவ்வாயால் தர முடியுங்கிறதுனால செவ்வாய்க்கு நல்ல பலனை, நல்ல விதமான அனுகூலத்தை தரக்கூடிய சூழலை இந்த மீனராசிக்கு கொடுக்கும். அந்த மீனராசி அவ்வளவு நல்ல ஒரு எக்ஸ் எக்ஸ்ட்ரானரி பவரை வெளிப்படுத்துவாங்க. நிறைய ஹெல்பிங் டெண்டன்சி உள்ள மீனராசி என்பவர்கள் பொருளாதாரத்தில் தண்ணீரை அடைவாங்க. இந்த பொருளாதார மேம்பாடுங்கிறது ரொம்ப வலுவான அமைப்பை தரக்கூடியதாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்பெறுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு வருடம் பிறந்தோம்னா நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த் எப்படி இருக்கும்? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நமக்கு நல்ல விதமான சக்ஸஸான ஒரு இயரை அமையணுங்கிறதுக்கு நமக்கு அந்த கிரகம் வளர்த்துருக்கணும் இல்லையா? அந்த கிரகங்கிறது தான் பகவான் செவ்வாய். செவ்வாய் நல்ல நிலையில பிரமாதமான பலனை தரக்கூடியதாக அமையப்பெறுகிறது. ஆக பொருளாதார மேம்பாடுகள் என்ன எதிர்பார்க்கிறோம்? பொருளாதாரத்தை எல்லாரும் எதிர்பார்த்து நிற்கிறோம். இப்போ பணம் வரவு இருக்குமா? பண செல்வம் செல்வம் செழிக்குமா? செல்வம் நல்லா வருமா? வருமான குறைபாடுகள் இல்லாமல் நமக்கு அதுக்கான சூழலை உருவாக்குமா? சிந்தனையான நமக்கு சிந்தனைகளை தரக்கூடியதாக செவ்வாய் பகவான் இருந்தால் என்றால் செவ்வாய் வந்து யோகத்தை தரக்கூடியவராக இருப்பார். செவ்வாய் வந்து பல விதத்தில் நன்மை தரணும். செவ்வாய் வந்து மருத்துவக்காரர்கள், மருத்துவ சம்பந்தப்பட்ட கிரகங்கள், மருத்துவ சம்பந்தப்பட்ட நிறைய மீனராசி என்பவர்கள் நிறைய மருத்துவத்துறையில் இருப்பாங்க. அவங்களுக்கு பலனை தரக்கூடியதாக இருக்கணும். என்ன ஆற்றல் மிகுதிங்கிறது என்னென்னா, பல கிரகங்களை நம்ம சொல்லுவோம். நீங்கள் ஜாதகத்தில் எடுத்தீங்கன்னா செவ்வாய் தோஷம்னா அவர் பயப்படுவாங்க. ஏன்? மற்றதை எது பற்றி இல்லை. என்ன காரணம்னா அவர் அதோடு தான் சேரும். அந்த மாதிரி ஒரு மனோநிலையில் ரத்த சம்பந்தப்பட்ட கிரகங்கிறதுனால செவ்வாய் பிரமாதமான ஒரு எதிர்பார்ப்புகள் செவ்வாய் மேலே இருக்குது. இல்லைன்னா ஒரு செவ்வாயோட அதிதேவ முருகபெருமானா இருக்க முடியுமா? ஆகையினால் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால மீனராசி என்பவர்கள் பொதுவாகவே நல்ல பலனை தரக்கூடியதாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைஞ்சிருது. என்ன சார் நல்ல பலன்? நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்? வீடு கட்டியாச்சு, கட்டின வீட்டுக்கு குடி போகணும், போகலாம். ஏற்கனவே இடப்பெயர்ச்சி உண்டு, போகலாம். நான் இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய பொருளாதாரங்கள் நமக்கு அனுகூலமாக இல்லை, இன்னும் கொஞ்சம் கம்பெனி மாறிக்கலாமா? மாறிக்கலாம். இடப்பெயர்ச்சிகள் உண்டு. இடப்பெயர்ச்சிகள் வெற்றி கொடுக்குமா? வெற்றி கொடுக்கும். வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்க முடியுமா? சாதனையாளராக வர முடியுமா? சாதிக்க வேண்டிய செயல்பாடுகள் ஏதாவது இருக்கா? தாராளமாக இருக்குது, எந்த குறைபாடும் இல்லை. அப்புறம் நம்ம வந்து பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும். இதானே வேணும், வேற என்ன வேணும்? இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் பலன்கள் தரக்கூடியதாக அமைய பெற்றால் ஒரு வாழ்க்கையில் வேற என்ன வேணும்? எல்லா விதமான சுகங்களை பெறக்கூடிய சூழலை உருவாக்கணும். அதற்கு இந்த வருடம் நமக்கு அமைய பெறுமா? அதற்கு நமக்கு செவ்வாயை நமக்கு வந்து பலனை தருவாராங்கிறதா எல்லா மக்களோட எதிர்பார்ப்பாக இருக்கும். நியாயமாக வந்து உலகம் முழுவதும் பல ராசிக்காரர்கள், பன்னெண்டு ராசிக்காரர்களும் கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க அப்படின்னா உலகம் தழுவி இன்னைக்கு ஏறத்தாழ இரநூத்தி முந்நூறு கோடி மக்கள் இருக்கா, இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்கன்னா ஒரே செவ்வாய் ஒரே ராசியிலே இருக்கிற பன்னெண்டு ராசிக்கு செவ்வாய் வந்து பலவிதமான பிரவேசங்களை செய்கிறார், பலன்களை தரார். ஆக ஆற்றல் மிகுதிங்கிற ஒரு அற்புதமான ஒரு கிரகம் செவ்வாய் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அதிபதியாக வர்றதுனால, மீனராசிக்கு தனகாரகன் பாக்யாதிபதியாக வர்றதுனால நல்ல பொருள் முதலீடுகள் உண்டு, முதலீடுக்கு தகுந்தமான வெற்றிகள் உண்டு. அதற்கான சிந்தனைகளை நீங்கள் மேலோங்கி எல்லா விதமான சுகங்களை பெறுவீர்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க வியாழக்கிழமையிலையும் அதே சமயத்தில் செவ்வாயுடைய நாள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் முருகபெருமானை வழிபாடு செய்வது மிக சிறந்த ஒரு பலனை. ஏன்னா ஏழரை சனி அப்படிங்கும்போது நாம் சொல்வோம் ஜென்ம சனி. இப்போ ஜென்ம சனி அப்படிங்கும்போது ராசியிலே இருக்கிறதுனால சனிக்கிழமை வழிபாடுங்கிறது வழக்கமான ஒரு ஊழியம். அப்போ சனிக்கிழமை போகணும், வியாழக்கிழமை போகணும், செவ்வாய்க்கிழமை போகணுமாங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. வாய்ப்பு இருக்கிறவங்க போகலாம், வாய்ப்பு இல்லாதவங்க என்னைக்கு நம்ம போகிறோமோ அந்த நாளை, ஒன்று செவ்வாய்க்கிழமை போனால் அன்றைக்கே நீங்கள் குரு பகவானை வழிபடலாம், அல்லது வியாழக்கிழமை போனால் அன்றைக்கே செவ்வாயை வழிபடலாம். சனிக்கிழமை போனால் மற்ற இந்த ரெண்டு கிரகங்களை செவ்வாய்க்கிழமைக்கு வேண்டிய செவ்வாயும் வியாழக்கிழமைக்கு வேண்டிய குரு பகவான் வழிபடலாம். ஏன்னா மூணு நாள் நான் வேலைக்கு போகணும், வேலைக்கு போகிற சூழலில் மூணு நாள் கோயிலுக்கு போக முடியுமான்னு கேட்குற ஒவ்வொரு அன்பர்களுக்கும் இதுதான் பதில். என்னை வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் கோயிலுக்கு போக முடிஞ்சுதா அந்த ஒரு நாள் இந்த மூணு கிரகங்களை வழிபாடு செய்யுங்க. என்ன நினைக்கணும்? சனி பகவானை வழிபாடு பண்ணணும், அதற்கு அடுத்தது வந்து குரு பகவான் வழிபாடு பண்ணணும், ஏன்னா மீனராசிக்கு அதிபதி அவர். அதுக்கு அடுத்தது செவ்வாய் இந்த வருடத்தின் அதிபதி, அதற்கு வழிபாடு. இப்படி நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு பல தடைகள்லாம் நீங்கி எல்லா விதமான சுகங்களை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்கிற வாழ்த்தை சொல்லி மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வா ஹாப்பி நியூ இயர் சொல்லி மீண்டும் சந்திப்போம். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நாம் வருடாம் வருடம் இந்த வருட பிறப்பன்று, அது தமிழ் வருடமாக இருந்தாலும் ஆங்கில வருடமாக இருந்தாலும் ஒரு விசேஷ பூஜைகள் செய்வது வழக்கம். வருடா வருடம் பண்ணக்கூடிய இந்த வருட பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பூஜை என்பது வழக்கமாக செய்வது வழக்கம். இது தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்தது வழக்கம். அந்த அடிப்படையிலே இந்த வருடமும் செய்யக்கூடிய ஒரு சூழலை நமது Aadhi Andham TV நேயர்களுக்காக ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த பூஜையில் பங்கு கொள்ளக்கூடிய அன்பர்கள் அவரவர்கள் நட்சத்திரம் ராசியை எங்களிடம் தெரிவித்து அதற்குரிய சங்கல்ப பூஜைகள் செய்து கொண்டால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நிறைவாக எல்லா விதமான சுகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை அமையும் என்பது நான் தெரிந்து கொண்ட ஜோதிட சாஸ்திரம். திரும்ப சொல்கிறேன், இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஒரு மண்டல பூஜைகள் செய்யறாக உள்ளோம். அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வ செழிப்புகள், மன நிம்மதிகள், அமைதிகள், குடும்ப சூழ்நிலைகள், உறவுகள் அதத்தனைக்கு சேர்ந்த அந்த பூஜைகள். அதற்கு பிறகு பூஜை நிறைவு பெற்ற பிறகு அவரவர்களுக்கான அந்த எந்திர வழிபாடுகள் சொல்லக்கூடிய ஒரு எந்திரமும், எந்திரம்ங்கிறது என்னென்னா தனம், தனத்தை தனம்னா செல்வம், செல்வம் வரணும் பெருகணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய பூஜை. தேவை உள்ளவர்கள் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த பூஜையின் முழு விவரங்களை தெரிந்து கொண்டு பூஜையில் பங்கு கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள், கண்டிப்பாக வளர்ச்சி உண்டு என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.